அளவிலா கருணையும் ஈடு இணையில்லாத பெரும் கிருபையுடைய ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். பலஸ்தீன் மீது தொடர்ந்து இனப்படுகொலை நிகழ்த்தி வரும் இஸ்ரேலின் அராஜகத்தை கண்டித்து பலஸ்தீன விடுதலைக்காக கோவை இஸ்லாமிய கூட்டமைப்பின் மாபெரும் ஒன்றுதிரள் இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதற்காக ஏற்பாடு செய்த கூட்டமைப்பினருக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் எனக்கு முன்பாக உரையாற்றி சென்ற ஜமாத்துல் உலமாவுடைய மௌலவி அய்யூப் பாக்கவி அவர்களே, மாவட்ட ஹாஜி அப்துல் ரஹீம் சாஹிப் அவர்களே, கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் சபீர் அலி அவர்களே, எனக்கு பிறகு இரண்டு சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற அருமை நண்பர் பேராசிரியர் ஹாஜா கனி அவர்களே, அருமை நண்பர் ஊடகவியலாளர் தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, எங்கள் தொப்புள் கொடி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் நாள் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் மீது ஒரு மாபெரும் தாக்குதலை தொடுத்தது. அயன் டோம் எங்களை மீது ஒரு பறவை கூட உள்ளே நுழைய முடியாது என்ற இருமாப்பு கொண்டிருந்த இஸ்ரேலினுடைய கொட்டத்தை அடக்கும் விதமாக ஹமாஸ் போராளிகள் உள்ளே நுழைந்த சற்றேறக்குறைய இரண்டு ஆண்டுகள் என்று நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதை சாக்காக வைத்து சர்வதேச போர் குற்றவாளி பெஞ்சமின் நெதன்யாகு பலஸ்தீன் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றார். லட்சக்கணக்கில் அங்கள் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உலக சரித்திரத்திலே எங்கேயுமே பார்க்க முடியாத அளவிற்கு குழந்தைகள், பல்லாயிரம் குழந்தைகள் கொன்றளிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதை போர் என்று சொல்கின்றார்கள். போர் என்றால் இரண்டு நாடுகள் சண்டையிட்டுக் கொள்வது. ஆனால் இன்குபேட்டரில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கொல்வதற்கு பெயர் போரா? இவ்வளவு உலகின் நான்காவது ராணுவம் என்று பெருமை பீட்டிக் கொண்டிருக்கின்ற, உலக வல்லாதிக்க நாடுகளை தங்கள் கைக்குள் வைத்துக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் ஒரு சின்னஞ்சிறு கசா நிலப்பரப்பை நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் நீளமும் பத்தரை கிலோமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு கசாவை, ஒரு பலஸ்தீனத்தை அழித்தொழிப்பதற்காக இரண்டாண்டு காலம் நடத்துகின்ற ஒரு இனப்படுகொலைக்கு பெயர் போர் அல்ல. அது இன்றைக்கு ஐநா மன்றம் தீர்மானித்திருக்கிறது. ஜெனோசைடு, இனப்படுகொலை, ஒரு இனத்தை கருவறுப்பது, ஒரு இனத்தை இல்லாமல் ஆக்குவது, ஒரு தலைமுறையை அழித்தொழிப்பது. எனவேதான் அவர்கள் குழந்தைகளை மீது தாக்குதலை தொடுக்கிறார்கள். கருவில் இருக்கும் குழந்தைகளை கொன்றளிக்கிறார்கள். கொஞ்சம் நஞ்சமல்ல, இதுவரைக்கும் எண்பது விழுக்காடு வணிக வளாகங்கள் சிதைக்கப்பட்டிருக்கின்றன. எழுபத்தைந்து விழுக்காடு சாலைகள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. எண்பது விழுக்காடு கட்டிடங்கள், சற்றேறக்குறைய இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் கட்டடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. எண்பத்தைந்து விழுக்காடு பள்ளிக்கூடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. முன்னூத்தி ஒன்பது பள்ளிக்கூடங்களில் நூத்தி எண்பத்தி ஒன்பது பள்ளிக்கூடங்கள் ஐநா மன்றம் நடத்தி வருகின்ற பள்ளிக்கூடம். பல்கலைக்கழகங்கள் இல்லாமலாக்கப்படுகின்றன. மொத்தம் இருக்கின்ற முப்பத்தாறு மருத்துவமனைகள் அங்கே நிர்மூலமாக்கப்படுகின்றன. ஒவ்வொரு மணி நேரமும் கசாவிலே, பலஸ்தீனத்திலே பதினைந்து பேர் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் கொல்லப்படுகிறார்கள். இந்த கூட்டம் நடத்தி முடிக்கப்படுவதற்குள் அங்கே எத்தனை உயிர் பலி நிகழ்ந்திருக்குமோ தெரியாது. அந்த பதினைந்து பேரில் ஆறு பேர் குழந்தைகள், முப்பத்தைந்து பேர் படுகாயம் படுகாயம் அடைகிறார்கள். ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் நாற்பத்தி ரெண்டு வெடிகுண்டுகள் வீசப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருநூறு பேர் இடிபாடுகளுக்குள் சிக்கி தவிக்கிறார்கள். பனிரெண்டு கட்டடங்கள் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் அழிக்கப்படுகின்றன. பல லட்சம் உயிர்கள் அங்கே தொடர்ந்து கொல்லப்படுகின்றன. உலகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் முதலில் தாக்கியது யாரை தெரியுமா? ஊடக கட்டடத்தை தாக்கினார்கள். அல் ஜசீரா போன்ற ஊடகவியலாளர்களை அவர்கள் அழித்தார்கள். இந்த செய்தி உலகத்தின் மூலை முடுக்களுக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக. குண்டு வீசினால், காயமடைந்தால் குழந்தைகளை நீங்கள் மருத்துவமனைக்கு நீங்கள் அள்ளி செல்வீர்கள், எனவே மருத்துவமனை இருக்கக்கூடாது என்பதற்காக மருத்துவமனைகளை அழித்தார்கள். மருத்துவமனை இல்லை, நாங்கள் மருத்துவ முகாம்களில் எங்கள் பிள்ளைகளை பார்க்கிறோம் என்று சொன்னால் மருத்துவ முகாம்களில் குண்டு வீசினார்கள். போதும் இல்லையா, நாங்கள் வீதியிலே நின்று மருத்துவம் பார்க்கிறோம் என்று உலகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் ஆங் ஸ்வீ சாங் போன்றவர்கள், மனித நேயம் கொண்டவர்கள், அறமுள்ளவர்கள் அங்கே சென்று மருத்துவம் பார்க்கும் போது அந்த மருத்துவர்களை கொன்றளித்தார்கள். கொஞ்ச நஞ்சமல்ல. உலகத்தின் எந்த அறத்திற்கும் கட்டுப்படாமல், எந்த போர் விதிகளுக்கும் கட்டுப்படாமல் பாஸ்பரஸ் குண்டுகளை அள்ளி வீசுவது என்ன? ஐநா அகதிகள் முகாம்களில் கூட குண்டு போட்டார்கள், மருத்துவமனைகளில் குண்டு போட்டார்கள். அகதிகளாக தஞ்சம் புகுவ வெளியே வெளியேற்றப்பட்டு ரஃபா எல்லைக்கு வரவழைக்கப்பட்டு உணவு தருகிறோம் என்று சொல்லி உணவுக்காக குழுமியிருக்கின்ற மக்கள் மீது குண்டு போட்டார்கள். உலகம் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. கசா இன்றைக்கு உலகத்தின் திறந்தவெளி சிறைச்சாலை என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு ஒரு பேரவலம். நூத்தி எழுபது கிலோமீட்டர் இனவாத சுவரை கட்டியிருக்கிறார்கள், முப்பது மீட்டர் உயரம். பலஸ்தீன மக்கள் அந்த மண்ணிலிருந்து சொந்த மண்ணுக்குள் நடமாடுவதற்கு கூட இஸ்ரேலினுடைய அனுமதியை பெற வேண்டிய ஒரு அவலம். அவர்களுக்கு குடிப்பதற்கு நீர் இல்லை, உண்பதற்கு உணவில்லை.
மருத்துவத்திற்கு மயக்க மருந்து கூட இல்லை. மிக கொடூரமான ஒரு சூழ்நிலை. காசாவில் இருக்கக்கூடிய, மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பலஸ்தீனருக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு ரொட்டி துண்டுகள் கிடைப்பது அதிகம் என்று ஐநா மன்றம் சொல்கிறது. இதெல்லாம் வார்த்தைகளாக கடந்து போய்விட முடியாது. பசியினால், பட்டினியால் குழந்தைகள் செத்து மடிகின்ற அவலம். இந்த அரக்கர்களுக்கு, இதை வேடிக்கை பார்க்கின்றவர்களுக்கு, இங்கிருந்து பலஸ்தீனத்திற்கு ஏன் குரல் எழுப்புகிறார்கள் என்று கேட்கின்றவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன், உங்கள் வீடுகளில் எல்லாம் பிள்ளைகள் இல்லையா? உங்கள் பெற்றோர்கள் எல்லாம் உங்களை பெறவில்லையா? அந்த பிரசவ வலி அந்த குழந்தைகளை நீங்கள் பார்த்ததில்லையா? அந்த குழந்தைகள் பிஞ்சு கைகளால் உங்கள் முகங்களை தொட்டதில்லையா? அந்த குழலை நீதி யாழி நீதி என்ற அந்த பிஞ்சு குரலை நீங்கள் கேட்டதில்லையா? எப்படி மனம் வருகிறது இந்த குழந்தைகளை அழித்தொழிப்பதற்கும் அதை நியாயப்படுத்துவதற்கும் அதை வேடிக்கை பார்ப்பதற்கும்? இன்றைக்கு இந்த ஹமாஸ் தான் இதற்கு காரணம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல ஹமாஸ் போய் தாக்கலன்னா இப்படி ஒரு யுத்தமே நடந்திருக்காது என்று சொல்பவர்களுக்கு நான் சொல்கிறேன், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழுக்கு பிறகான தாக்குதல் அல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை ஏழு முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வரை ஐம்பது நாட்கள் தாக்கினார்களே, ஏன் தாக்கினார்கள்? அதற்கான மூலப்புள்ளி எது? இஸ்ரேலுடைய ஹெராட்ஸ் பத்திரிகை எழுதியது, இது எங்களுடைய மிக பெரும் தோல்வி என்று எழுதியது. ஏன் அந்த தாக்குதல்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து பதினோரு நாட்கள் தொடர்ந்து தாக்கி ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு குழந்தைகளை அழித்தீர்களே, எதனால் அந்த யுத்தம்? அதற்கும் சற்று முன்னால் சென்று பாருங்கள், வரலாற்றை தேடி படியுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே சிக்ஸ் டே வார் வரலாற்றின் மிகப்பெரிய ஒரு பக்கம். ஆறு நாள் யுத்தத்தை நீங்கள் படிக்காமல் இங்கிருந்து பலஸ்தீன வரலாற்றை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது. சிரியாவின் கோலன் குன்றுகளை, பலஸ்தீனத்தினுடைய ஜெருசலம் மேற்கு கரையை, எகிப்தின் சினாய் தீபகற்பத்தை எல்லாம் அபகரித்தார்களே, எதனால் அந்த குண்டு வீச்சுகள், எதனால் அந்த படுகொலைகள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபரில் நடந்த யுத்தம் எதற்காக? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பிப்ரவரி இருபத்தி எட்டிலே காசா மீது ஏன் தாக்குதல் தொடுத்தார்கள்? இதற்கெல்லாம் ஹமாஸ் காரணமா? இதற்கெல்லாம் அந்த போராளிகள் தான் காரணமா? இல்லை, அந்த மண்ணை அபகரிக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே உலகத்தின் மூலை முடுக்களில் இருக்கக்கூடிய யூதர்களுக்கான ஒரு நாடு என்ற ஒரு பெரும் திட்டத்தின் அடிப்படையில் இந்த படுகொலைகள், இந்த தாக்குதல்கள். நீங்கள் நினைக்கலாம் இது அறுபது எழுபது ஆண்டுகால போராட்டம் என்பது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு சாப்ரா சத்தீரா படுகொலைகளை நீங்கள் பார்த்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே ஏப்ரல் ஒன்பதிலே மேனேஜம் பிகின் என்று சொல்லக்கூடிய உலக தீவிரவாதி இர்குன் தீவிரவாதிகளை அழைத்து வேயாசின் டையர் யாசின் என்ற பகுதிகளிலே லட்சக்கணக்கான மக்களை கொலை செய்து பெண்களை நிர்வாணப்படுத்தி, ஒரு குறிப்பை உங்களுக்கு சொல்கிறேன். முதல் முதலில் வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவை கிழித்து சுவற்றில் அடித்த கொடூரம் வே யாசின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே நடந்த அந்த நாசிச படுகொலை தான் இன்றைக்கு குஜராத்தினுடைய மாடலாக அது பிறப்பிக்கிறது. அந்த வேயாசினிலே டையர் யாசினிலே படுகொலை செய்த அந்த வெறியாட்டம் ஆடிய அந்த மேனேஜர் பிகின் எழுதுகிறான், இஸ்ரேலின் வெற்றிக்கு வித்திட்டவை இந்த படுகொலைதான் என்று பெருமிதமாக எழுதுகிறான். அதனால் தீவிரவாதத்தின் தந்தை என்று சொல்லக்கூடிய மேனேஜர் பிகினுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கிறது. இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேண்டும் என்கிறாரே, இது அமைதிக்காக அல்ல, அமைதியை சீர்குலைத்த மொனோஜம் பிகினுக்கு நீங்கள் கொடுத்தீர்களே, அதே போன்ற நோபல் பரிசு எனக்கு வேண்டும் என்றுதான் அவர் கேட்கிறார் என்பதை நான் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஐநா மன்றம் முப்பத்தி மூன்று விழுக்காடு இருந்த யூதர்களுக்கு ஐம்பத்தைந்து விழுக்காடு நிலத்தையும், அறுபத்தி ஏழு விழுக்காடு இருந்த அரபுகளுக்கு நாற்பத்தைந்து விழுக்காடு நிலத்தையும், ஆறு சதவீதம் நிலம் கொண்டவர்களுக்கு ஐம்பத்தைந்து விழுக்காடு நிலத்தை கொடுத்தது என்று சொன்னால் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே League of Nation Palestine Britain மேற்பார்வையில் மேண்டேட் என்று செய்யக்கூடிய அந்த வரலாற்றுக்கு நீங்கள் பின்னோக்கி நகருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்குமாக இல்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே தியோடர் ஹெசில் என்பவன் சுவிட்சர்லாந்திலே நடக்கக்கூடிய ஒரு சூதாட்ட விடுதியிலே ஒரு மாநாடு ஒன்றை நடத்தினான். மாநாடு என்றால் லட்சக்கணக்கான மக்கள் அல்ல, ஆறு பேரை கொண்டவன். அந்த ஆறு பேரை கொண்ட அந்த மாநாட்டிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள், நமக்கென ஒரு நாட்டை நாம் பலஸ்தீனத்தை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், இங்கே சொல்லக்கூடியவர்கள் இஸ்ரேல் ஒரு நாடு என்கிறார்கள். இல்லை, இஸ்ரேல் ஒரு நாடு அல்ல, அது களவாடப்பட்ட திருடப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு பூமி என்பதுதான். இஸ்ரேல் என்பது ஒரு நாடு அல்ல. நீங்கள் உலக வரைபடத்தை எடுத்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மேற்கு முன்பாக இஸ்ரேல் என்ற ஒரு நாடே கிடையாது. பாலஸ்தீன மக்களுடைய ஈரக்கொலையை அறுத்து கட்டம் கட்டமாக அங்கே குடியேறியவர்கள். இப்படி திருடப்பட்ட ஒரு நாடு இன்றைக்கு அதை இரண்டு நாடுகள் டூ நேஷன் தியரி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இல்லை, பலஸ்தீன விடுதலை பலஸ்தீனம் ஒன்றைதான் தீர்வு என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூறுகளிலே நீங்கள் பாருங்கள், சிலுவை யுத்தத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். பலஸ்தீன வரலாறு நான் சொல்லிக் கொண்டே வருகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இல்ல, அதற்கு முன்பு அதற்கு முன்பு ஆயிரத்தி தொண்ணூறுகளிலே சுல்தான் சலாவுதீன் அய்யூபி என்று சொல்லக்கூடிய மாவீரன் நடத்திய சிலுவை யுத்தம் அந்த வரலாற்றினுடைய மிகப்பெரிய வரலாற்றில் பொன்னெழுத்துக்கால் பொறிக்கப்படக்கூடிய ஜெருசலம் வெற்றியை நீங்கள் படித்து பாருங்கள். கிபி அறுநூத்தி முப்பத்தி எட்டிலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அங்கே பலஸ்தீனத்திற்கு சென்று ஜெருசலத்தை மீட்டெடுத்த அந்த வரலாற்றை நீங்கள் படித்து பாருங்கள். ஏன் இன்றைக்கு முஸ்லிம்கள் இந்த போராட்டத்திலே பங்கேற்கிறார்கள் என்று சொன்னால் அது நீண்ட நெடிய வரலாறு. அந்த வரலாற்றை கிமு ஆயிரத்திற்கு நீங்கள் சென்றால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறுவிய அந்த பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களுடைய முதல் கிப்லா அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா. எங்களுடைய இறை நம்பிக்கை, எங்களுடைய ஈமான் இந்த உலகம் முடிவதற்குள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கவில்லை, இறைவன்பால் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். உயர்த்தப்பட்ட அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாளை இந்த பூமிக்கு வருவார்கள். அவர்கள் பலஸ்தீனத்தில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவில் வந்து இறங்காமல் இந்த உலக முடிவு நாள் ஏற்படாது என்பதை திடமாக நம்புகின்ற அந்த ஈமானிய புள்ளியிலிருந்து சொல்கிறோம், பலஸ்தீனம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள் அருகில் இருக்கிறது. இந்த யூதர்கள் யார்? இந்த யூதர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கிருந்து கிப்தியர்களாக பலஸ்தீனத்திற்கு அழைத்து வந்த வரலாறு. இந்த வரலாற்றை எல்லாம் நீங்கள் அவசியம் தெரிய வேண்டும், ஒரு தலைமுறைக்கு கடத்த வேண்டும். கோஷம் எழுப்புவதினால், முழக்கம் எழுப்புவதினால், உணர்ச்சி வயப்படுவதனால், பச்சாபப்படுவதனால் அங்கே தீர்வு ஏற்படுவதில்லை. ஒரு வரலாறு அழிக்கப்படுகிறது, ஒரு வரலாறு சிதைக்கப்படுகிறது, ஒரு வரலாறு மாற்றப்படுகிறது. எனவே இந்த வரலாற்றை மீண்டும் கட்டியெழுப்ப ஒரு தலைமுறைக்கு கடத்த வேண்டிய அவசியமும் இருக்கிறது. இந்த யூதர்கள் யார்? நாடற்று திரிந்த நாடோடிகள். ஸ்பெயினிலே டொரேட் மன்னன் அறுபது லட்சம் யூதர்களை மதமாறுமாறு சொன்னான், இல்லை கொன்றளிப்பேன் என்று சொன்னார். அங்கே அவர்களுக்கு இடமில்லை. ஜெர்மனிலே யூத பெண்கள் விபச்சார அட்டை வைத்திருந்தால் மட்டும்தான் அங்கே இருக்க முடியும். ஜெர்மன், ரஷ்யா, ஐரோப்பாவிலே யூதர்களுக்கு அனுமதி இல்லை. இங்கிலாந்திலே ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறிலே முதலாம் எட்வர்ட் மன்னன் யூதர்களுக்கு இடமில்லை என்று சொன்னார். கிபி ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டிலே பிரான்சை விட்டு வெளியேறுமாறு மன்னர் பிலிப் யூதர்களுக்கு கட்டளையிட்டார். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டிலே பன்னிரெண்டாம் லூயிஸ் மன்னன் யூதர்களை நாடு கடத்த வேண்டும் என்று சொன்னான். உலகத்திலே நாடு இல்லாமல் வீடு இல்லாமல் அலைந்த நாடோடி கூட்டம் இன்றைக்கு பலஸ்தீனத்தை அபகரிக்கிறது என்ற வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்திற்காக அவர்கள் போராடவில்லை. அவர்கள் ஒரு திருட்டு நிலத்திற்காக தங்கள் நாட்டை அபகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எனவேதான் ஹமாஸ் போராளிகள் அங்கே மிகப்பெரிய அளவிலே அதற்கு முகம் கொடுக்கிறார்கள். இந்தியாவிற்கும் பலஸ்தீனத்திற்கும் இருக்கின்ற அந்த உறவை இன்றைக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக இங்கு இருப்பவர்களுக்கு நான் பதிய வைக்க விரும்புகின்றேன். காந்தியடிகள் சொன்னார், ஆங்கிலேயர்களுக்கு இங்கிலாந்து எப்படி சொந்தமோ, பிரெஞ்சுக்காரர்களுக்கு பிரான்ஸ் எப்படி சொந்தமோ, பலஸ்தீனர்களுக்கு அந்த அரபியர்களுக்கு பலஸ்தீனம் சொந்தம் என்று சொன்னவர் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். அவர் சொன்னார், தீவிரமானதும் மனித தன்மையற்றதும் தான் பலஸ்தீனத்தை அபகரிக்கக்கூடிய யூத குடியேற்றம், இது மனித குலத்திற்கு எதிரானது என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே ஐநா சபையில் இஸ்ரேலை சேர்க்க வேண்டும் என்பதோ என்ற தீர்மானம் வந்தபோது இஸ்ரேல் ஒரு நாடே அல்ல, அதை சேர்க்கக்கூடாது என்று வாக்களித்த நாடு இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் நாலிலே பலஸ்தீன பிரச்சனை குறித்து மக்களவையில் ஜவஹர்லால் நேரு பேசும்போது நாம் பலஸ்தீனத்தின் பக்கம் தான் உறுதியாக நிற்கிறது இந்தியா. இந்த நிலையிலே எந்த மாற்றமும் இல்லை. இதற்காக ஐநா மன்றம் நம்மை தனிமைப்படுத்தினாலும் பரவாயில்லை, ஒரு கண்ணியமான சரியான முடிவை இந்தியா எடுக்கும் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்குமாக இஸ்ரேலை ஒரு நாடு என்று இந்தியா அங்கீகரிக்கவில்லை. விளங்கிக் கொள்ளுங்கள். அப்போது இருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது உடைய பாஸ்போர்ட்டை எடுத்து பார்த்தால் தெரியும், valid for travel to all countries except Israel and South Africa. இஸ்ரேலுக்கும் south ஆப்பிரிக்காவிற்கும் இந்த கடவுச்சீட்டை, இந்த பாஸ்போர்ட்டை எடுத்து செல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் ஒரு நாடே இல்லை என்று சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே ஐநா சபையால் ஜியோனிசம் என்பது இனவாதம் என்ற தீர்மானம் கொண்டு வந்த போது, ஆம், ஜியோனிசம் என்பது இனவாதம் என்பதை ஆதரித்து வாக்களித்த நாடு இந்திய நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே அஞ்சல் அட்டை வெளியிட்டு பலஸ்தீனர்களின் பிரிக்கவே முடியாத உரிமைகளை இந்தியா ஆதரிக்கிறது என்பதை உலகத்திற்கு பறைசாற்றியது இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் தடுமாற்றம் ஏற்படுகிறது. ராஜீவ் காந்தி சொன்னார், கதவு சற்று மெல்ல திறந்திருக்கிறது என்று. தொண்ணூத்தி ஒன்னிலே நரசிம்மராவ் இஸ்ரேலுடன் கைகோர்க்கிறார். தொண்ணூத்தி ரெண்டு பிப்ரவரியிலே இஸ்ரேலின் தூதரம் இந்தியாவுக்கு வருகிறது. தொண்ணூத்தி மூணிலே இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சிமோன் பெரோஸ் வருகிறார். ஆயுத ஒப்பந்தம் நடக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பனிரெண்டிலே பிரதமர் மன்மோகன் சிங் மீண்டும் தங்களுடைய பலஸ்தீன உறுதியை நிலைப்படுத்தினார். பாலஸ்தீனத்துடனான இந்த ஊசலாட்டம் இல்லாத இந்திய உறவு மீண்டும் நாங்கள் உறுதி செய்கிறோம். பலஸ்தீன மக்களுடைய போராட்டத்திற்கும் சுதந்திரத்திற்குமாக இந்தியா வலுவாக இறுதியாக நிற்கும். அரபு நாடுகள் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய தீர்மானத்தை இந்தியா ஆதரிக்கிறது என்று சொன்னவர் பிரதமர் மன்மோகன் சிங். இரண்டாயிரத்தி பனிரெண்டிலே செப்டம்பரில் பலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் இந்தியாவுடன் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டார். ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டதுடன் பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கான ஒப்பந்தத்தை பலஸ்தீனத்துடன் இந்தியா போட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஐநா சபையினுடைய பலஸ்தீன அகதிகள் முகாமிற்கு பத்து லட்சம் அமெரிக்க டாலர்களை இந்தியா வழங்கியது. நான் இதற்கு ஏற்க எதற்காக இதெல்லாம் குறிப்பிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், தொடக்கத்திலிருந்து பலஸ்தீன மக்களுடன் தான் இந்தியா இருந்திருக்கிறது. நரேந்திர மோடி ஆட்சிக்கு பிறகு இதில் ஊசலாட்டம் ஏற்படுகிறது. நடுநிலை என்ற பெயரிலே, அமைதி காக்கிறோம் என்ற பெயரிலே வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடத்திலே நாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த போராட்ட களத்திலே பலஸ்தீனர்களை அழித்து ஒழித்து விடலாம், பலஸ்தீனத்தை இல்லாமல் ஆக்கிவிடலாம் என்ற ஒரு சதி திட்டத்தை இன்றைக்கு வல்லாதிக்க நாடுகளுடன் இணைந்து இஸ்ரேல் நடத்தி வருகிறது என்று சொன்னால் பலஸ்தீனம் என்ற வார்த்தையை ஊடக மொழி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் திட்டமிட்டு காசா காசா என்று நம்மளையும் சொல்ல வைக்கிறார்கள். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை எழுதுறியா, ரஷ்யாவுக்கும் கீவுக்கும் சண்டை எழுதுறியா? என்னடா இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும்? இல்லை, பலஸ்தீன் என்ற அந்த வார்த்தை இருக்கும் வரைக்கும் அராஜகம், உன்னுடைய அராஜகம் தோலுரித்து காட்டப்படும். எனவே பலஸ்தீனத்தை அழித்து விடலாம் என்று கண்டனம் கட்டிக் கொண்டால் பலஸ்தீன வார்த்தையை ஊடக நீக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு பலஸ்தீனம் என்ற வார்த்தையை தேடுபொறிகளிலே அளிக்கிறார்கள். காசா படுகொலை, காசாவிற்காக, காசாவிற்காக என்று காசாவிற்கான குரலாக இது மாற்றப்படுகிறது. இல்லை, பலஸ்தீன நாட்டிற்கான குரல் என்பதை நாம் உரத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. அங்கே ஹமாஸை தீவிரவாதிகள் என்று சொல்வது, ஹமாஸ் இல்லை என்று சொன்னால் இந்த பலஸ்தீனத்தை அவர்கள் விழுங்கி விடலாம் என்று பார்த்தார்கள். பலஸ்தீனத்திலே இன்றைக்கும் போராடுகின்ற ஹமாஸ் போராளிகள் அவர்கள் அங்கே சண்டை குழுக்கள் அல்ல. இரண்டாயிரத்தி ஆறு ஜனவரியில் நடந்த பொது தேர்தலில் நூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்களில் போட்டியிட்டு எழுபத்தி ஆறு இடங்களிலே வென்று ஆட்சி அமைத்தது இஸ்மாயில் ஹனியா தலைமையிலே அங்கே தேர்தலில் போட்டியிட்ட ஒரு அரசமைப்பு ஹமாஸ். எனவேதான் ஹமாஸை தீவிரவாதிகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது, அது போராட்ட குழுக்கள் என்பதுதான் இந்தியாவுடைய நிலைப்பாடு. விடுதலை வீரர்கள் இன்றைக்கு இந்தியாவை எப்படி பெருமைப்படுத்துகிறோமோ அதே போல அந்த மக்கள் ஹமாசுடன் நிற்கிறார்கள். சர்வதேச தொடர்பு துறை அலுவலர் தலைவர் மூசா அபு மர்சூக்குடைய ஒரு நேர்காணல் தி ஹிந்து ஃப்ரண்ட் லைன்ல வந்தது. அதை இஃப்திகார் கிலானி அந்த நேர்காணலை எடுத்தார். அந்த நேர்காணல்ல கேட்கிறாரு, உங்கள்கிட்ட தான் ஆயுதம் இல்லையே, பச்சை குழந்தைகள்லாம் செத்து போகுதே, இவ்வளவு பெரிய அரக்கனான அமெரிக்காவும் இஸ்ரேலையும் கையில வைத்துக் கொண்டு நீங்க ஏன் வீணா உயிரை கொடுக்கின்றீர்கள், நீங்கள் இதை பின்வாங்கி விடலாமே என்ற போது மூசா அபு மர்சூக் சொன்னார், எங்களிடம் இருக்கக்கூடிய வழி மூன்றே வழிதான். ஒன்று சரணடைவது, அதை ஒரு காலம் நாங்கள் சரணடைய மாட்டோம், எதிர்த்து நிற்போம். இரண்டாவது செத்து மடிவது, அதற்கு நாங்கள் முகம் கொடுப்போம். போராடி வெல்வது, நாங்கள் போராடி வெல்வோம் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், இந்த நீங்கள் கேட்டீர்கள் கிலானி அவர்களே, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வலிமையாக இருந்தது, ஆனால் கைத்தடியுடனும் மேலாடை இல்லாமலும் காந்தி போரிட்டாரே, எந்த அசட்டு தைரியத்திலா போரிட்டார், மிக சரியான பாதை மிக கடினமாக இருக்கும் என்று காந்தியடிகளுடைய அந்த வழியை பின்பற்றிதான் ஹமாஸ் போராடுகிறது. எனவே இந்த மண்ணை விடுதலைக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னார். இறுதியாக இன்றைக்கு புளோட்டிலா என்று சொல்லக்கூடிய கப்பல் உதவி அங்கே சென்று கொண்டிருந்த போது அந்த உதவியை சர்வதேச நாடுகளுடைய உதவியை தடுத்து நிறுத்தி அங்கே சென்றிருக்கக்கூடிய சர்வதேச சமூக சேவகர்களான கிரோடா துன்பர்க்கையும் ரீமா ஹசனையும் டியாகோ அவிலோ உள்ளவர்கள் உள்ளிட்டவர்களையும் இஸ்ரேலிய கைது செய்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், புளோடிலா கப்பல்களை அந்த மக்களுக்கு உதவியை சென்று சேர்வதற்கான வழிவகை செய்ய வேண்டும். உலக நாடுகள் உரத்து குரல் கொடுக்க வேண்டும். அங்கே கைது செய்யப்பட்டவர்கள் அறிவிக்கப்பட வேண்டும். அதே போல நீங்கள் பிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் இணைய வேண்டும். இஸ்ரேலிய பொருள்களை புறக்கணிப்பதின் வாயிலாக, இஸ்ரேலிய பொருட்களை புறக்கணிப்பதற்கான வழிகாட்டுதலை பெறுவதன் மூலமாக பலஸ்தீனத்துடன் நம்முடைய உறுதியான குரலை இணைக்க வேண்டும். இது உணர்ச்சி வசப்பட்டு நாம் எழுப்புகின்ற கோஷங்கள் அல்ல. நீதிக்கும் அரணுக்குமாக, சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்குமான போராட்டத்தில் சத்தியத்தின் பக்கம் நிற்கின்றோம் என்பதை நாம் உரத்து முழங்க வேண்டிய நேரம். எனவே பலஸ்தீனம் தோற்கும் என்று சொன்னால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உலகத்தில் நீதி என்பதே இருக்காது, உலகத்தில் அமைதி என்ற வார்த்தை இருக்காது. எனவே பலஸ்தீனம் வெல்ல வேண்டும் என்பது நீதி வெல்ல வேண்டும் என்பது, பலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்பது உலகத்தில் எங்கெல்லாம் நீதிக்காகவும் நியாயத்திற்காகவும் அறத்திற்காகவும் போராடுகிறாரோ அத்தனை போராட்ட குழுக்களுடைய முகமாகத்தான் அங்கே யஹ்யா சின்வார்களும் இஸ்மாயில் ஹானியாக்களும் தங்களுடைய இன்னுயிரை நீர்த்திருக்கிறார்கள். அந்த போராளிகளுடைய உயிர் தியாகம் வீண் பெறாது. இங்கே பேசும்போது குறிப்பிட்டார்கள், பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையினுடைய இறுதி உயிர் அல்ல, அந்த குழந்தையினுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த பொம்மை கீழே விழும் வரைக்குமாக அந்த போராட்டம் தொடரும். சத்தியம் வெல்லும், அசத்தியம் அழியும், அசத்தியம் அழிந்தே தீரும். சுதந்திர பலஸ்தீனம் ஒன்றே தீர்வு, அதை அடையும் காலம் அண்மையில் இருக்கிறது என்று கூறி இந்த நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.